வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் London Tamil Magan. மீண்டும் ஒரு காணொலியில சந்திப்போம். என்னுடைய குரல் கொஞ்சம் பழுதா போச்சு, இந்த ஹே ஃபீவர் வந்ததால மன்னிச்சு கொள்ளுங்க. ரைட், இன்றைக்கு இந்த காணொலியில என்ன விடயம் பார்க்க போறோம்னு சொன்னா, எங்களை நோக்கி வருகின்ற மிகப்பெரிய ஆபத்தை பற்றி தான் இந்த காணொலியில கதைக்க போறேன். எல்லாருக்கும் தெரிய, நான் சிரிச்சு கொண்டு சொல்றேன்னு நினைக்காதீங்க, சிரிக்கிறதா அழுகிறதான்டே தெரியல. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நடக்க நாங்கள் எவ்வளவு பாடுபட்டு நாங்கள்ன்ட்டு எங்களுக்கு தான் தெரியும். காஸ்ட் ஆஃப் லிவிங் அதே போல தான் இப்போ ஈரான் இஸ்ரேல் பயங்கர சண்டை, பரஸ்பரம் அட்டிப்பாடு பயங்கரமாக நடக்குது. மூன்றாவது உலக போருக்கு போயிட்டோமோ போயிட்டோமோலாம் கிடக்கு, அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. இதனால எங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பு வரப்போகுது. சர்வதேச ரீதியில எக்கனமி பொருளாதாரம் அடிவாங்க போகுது. இதுல யூகேயும் உள்ளடங்கலாக. இந்த காணொலியில யூகேல நாங்கள் என்னென்ன மாதிரியான எதிர்வினையை, என்ன மாதிரியான பாதிப்பை நாங்கள் எதிர்கொள்ள போறோம்ன்றதை இந்த காணொலியில பார்ப்போம். ரைட், இந்த காணொலியில யூகே பொறுத்தவரையில ஒரு மூன்று விதமான பாதிப்பு மெயினாக இருக்குன்னு சொல்லலாம். நாங்கள் யோசிக்கலாம், சண்டை வந்து ஈரானிலையும் இஸ்ரேல்லையும் தான் நடக்குது. அவங்களுமே ஒரு ரெண்டாயிரம் மைலுக்கு அங்காலன்னு தான் ஏதோ வானத்துல பட்ட வெடியை விட்டு கொண்டு இருக்கிறாங்க. இதங்களை எப்படி எங்களை தாக்கு மட்டும் நாங்கள் யோசிக்கலாம். மிடில் ஈஸ்டில் சண்டை நடந்தாலே அது ஆட்டோமேட்டிக்காக எங்களோட படலையை தட்டும். ஏன்னு சொன்னால் ஒயில் ஒயில் தான் இந்த உலகத்தையே தீர்மானிக்கிறது. நாங்கள் மலிவா சாமானை வாங்குறதா இல்லையான்றது இந்த ஒயில் தான். ஒயில பார்த்தீங்கன்னா இந்த என்ன ரஷ்யா உக்ரைன் சண்டை நடக்க கொண்டு ஒயிலை கொண்டு நூற்றி முப்பது டாலருக்கு விட்டாங்க ஒரு பரல் பீப்பா ஒயிலை விட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து சண்டை முடியலையான, ஆனால் அங்கேருந்து திருப்பி இறங்கி கொண்டே வந்து இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து டேரிஃப் ஏதோ வந்து போட்டோன்னே உலகத்தில் பொருளாதாரம் முடங்க போது ஒரு உற்பத்திகள் நடக்காது, நீ ஒயில் தேவைப்படாதுன்னு சொல்லி போட்டு கொண்டு கீழே ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு டாலருக்கு கொண்டு விட்டாங்க. விட்டுட்டு அங்கேருந்து நைஸாக அப்படியே மேலே ஏற்றி கொண்டு வந்துட்டு இப்போ இந்த ஒரு கிழமை இப்போ சண்டை நடந்தல ஈரானும் இஸ்ரேலும் அதுக்கு ஒரு பத்து பவுனா டக்குன்னு கூட்டி விட்டாங்க. அப்போ இப்போ போய் சிக்னல் காட்டிட்டுது, இது மேலே தான் போக போகுது. ஒரு கிழமைக்குள்ள பத்து டாலர் கூட்டிட்டு. என்னன்னு சொன்னா இந்த மிடில் ஈஸ்டில் சண்டை நடந்தாலே அந்த மிடில் ஈஸ்ட்லேருந்து வர ஒயில் ஒயில் எல்லாமே எதுக்குள்ளால, முக்கியமா என்ன விஷயம்னா அந்த ஒயில் எல்லாம் எதுக்குள்ளால வருதுன்னு சொன்னா ஒரு அச்சம் இருக்கு. அந்த ஒயில் எல்லாம் எதுக்குள்ளால வருதுன்னு சொன்னா இந்த ஹாமோஸ் நீரிணை சொல்லி ஒன்று இருக்கு. அது எங்க இருக்குன்னு சொன்னா அறிஞ்சிருப்பீர்கள், இந்த ஓமானுக்கும் ஈரானுக்கும் இடையில இருக்கிற ஹோமோஸ் நீரிணை, அது ஒரு சின்ன ஒரு நீரிணை. அதை வந்து ஈரான் மூடுமா இருந்தா என்னண்டு, ஈரான் தன் எதிர்ப்பை காட்டணும்னு சொல்லி போட்டு அதுல வர கப்பலெல்லாம் நான் அடிப்பேன்னு சொல்லி போட்டு அதை மூடுமாக இருந்தா நாங்க பெரிய சிக்கலுக்குற மாட்டுவோம்.
இப்போ ஏற்கனவே விலை ஏறிட்டுது, இதுவும் நடக்குமா இருந்தால் பயங்கர சிக்கல். ஏனெண்டா இந்த பிக்சரை பாருங்கோ, இந்த வழியால வார முழு ஒன்னையும் எங்கிருந்து எங்க இருந்து வருதுன்னா முக்கியமா Saudi Arabia, U A E, United Arab Emirates, Iraq, Kuwait, Qatar, மற்றது ஈரான் போன்ற நாடுகள்ல இருந்து முழுமையான ஒயில்லாம் அதுக்குள்ளெல்லாம் வருது. உலகத்துல சர்வதேச ரீதியில இருக்கிற ஒயில்ல இருபத்தஞ்சு சதவீதம் இருபது ரகம் இருபத்தஞ்சு சதவீதமான எண்ணெய் அந்த வழியால தான் நான் வருதான். அப்படிதான் மூடி விட்டா வேற வழி இல்லை. வேற வழி என்று சொன்னா சுத்தி கொண்டு வரணும். சுத்தி கொண்டா தர வழியால தான் கொண்டு வரும். தர வழியால வாரத்துக்கு பைப் லைன் இருக்குது. ஆனா இதுல கொண்டு வர அளவுல அதுல கொண்டு வர இயலாது. இதுல வந்து ஒரு நாளைக்கு இருபதினாயிரம் மில்லியன் பேரல் பெர் டே, ஒரு நாளைக்கு இருபதினாயிரம் மில்லியன் பேரல் இந்த நீர் நீரிணைக்களால ஹோமோஸ் நீரிணைக்களால வருது. ஆனா இவங்கள்ட்ட இருக்கிற பைப் லைனை பார்த்தீங்கன்னா east west crude oil pipeline அது வந்து சவுதியில இருக்கு. யா இந்தியாவில் வந்து துபாயிலேயும் ஒரு பைப் லைன் இருக்கு, யூஏலேயும் ஒரு பைப் லைன் இருக்கு. இந்த பைப் லைனால கொண்டு வரக்கூடியது சைபர் தசம் ஏழு மில்லியன், மற்றது சைபர் தசம் ஐந்து மில்லியன் அந்த அளவுலாம் இருக்கு. அது கட்டுப்படியாது, குறைய தான் கொண்டு வரலாம். அப்ப பாருங்க எவ்வளவு பாதிப்பை கொண்டு வரும். அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா இந்த ஹோமோஸ் நீரினால வார ஒயிலெல்லாம் எங்க மெயினா போகுதுன்னு சொன்னா ஆசியாவுக்கு தான் போகுது. அதான் பெரிய ஒரு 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 விதமான ஒரு பதட்டம் ஒன்று இருக்கு. ஏண்டா இந்த ஒயிலெல்லாம் எங்க போகுதுன்னா China, India, South Korea, Japan, South Asia, அதே ஏசியா, யூரோப், அதுக்கப்புறம் யூரோப்புக்கு போகுது, அதுக்கப்புறம் யுனைடெட் ஸ்டேட்டுக்கும் போகுது. இந்த வழியால வார ஒயில்ல கூடுதலாக சைனா, இந்தியா, எங்கட ஸ்ரீலங்கா அந்த மாதிரி நாடுகளுக்கு போறதான் கூடுதலாக வருது. இதுல யுனைடெட் ஸ்டேட் வந்து அவன் உஷார் ஆகிட்டு அவன் ஏற்கனவே தன்னுடைய கெப்பாசிட்டி போயிட்டு கெப்பாசிட்டிலாம் கூட்டி ஒயில் எல்லாம் டம் பண்ணிட்டான். இப்போ பாதிக்கப்பட போகிறது எங்களோட ஏசிய நாடுகள்லாம் இந்த பாதை மூடப்படுமா இருந்தா, பாதை மூடப்படுமா இருந்தாண்டா சண்டை தொடர்ச்சியா போய் இந்த ஈரான் தன் எதிர்ப்பை காட்டுற மாதிரி பாதையை மூடுமா இருந்தா இந்த சிக்கல் வரும். யூகேயை பொறுத்த வகையிலையும் நேரடியாக அங்கே அந்த பாதைக்களால் வர்ற ஒயில்ல வாங்குறதில்ல, அது சர்வதேச சந்தையில தான் அதை வாங்கும். இந்த பாதை மூடினாலுமே சர்வதேச சந்தையில நிச்சயமா விலை ஏறும். அது யூகே ஒன்றும் செய்யலாது. அந்த விலை யூகேல நான் அந்த பாதிப்பை நாங்கள் எதிர்கொள்வோம். ரஷ்யா உக்ரைன் நடக்க நாங்கள் ரெண்டு பவுண்டுக்கு மேலே தான் பெட்ரோல் டீசல் எல்லாம் வாங்கி கொண்டு இருந்தாங்க. இப்போ ஒன் ஒன் தேர்ட்டியோ ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஃபோர்ட்டிக்கெல்லாம் இப்போ இருக்கு. இது ஏற்கனவே இந்த வாரமே நான் சொன்ன மாதிரி இந்த வாரமே கூடிட்டு பத்து டாலர் கூடிட்டு. சரி, இப்போ இப்படி ஒயிலில் ப்ரைஸ் கூடினா யூகேல என்ன மாதிரியான பாதிப்பு வரும் என்றதை பார்ப்போம். முதலாவது ஒயில் கூடினா இப்போ என்ன எங்களோட எலக்ட்ரிசிட்டி கேஸ் பில் வரும். அதில் ஒயில் கூடினாலே இப்போ என்ன எல்லா உணவுப் பொருட்கள்லேருந்து உடுபுடவையிலிருந்து மின்சார உபகரணங்கள்லேருந்து எல்லாமே கூடும். inflation ஆட்டோமேட்டிக்காக கூடும். எங்களுடைய வாழ்க்கை செலவு பயங்கரமாக அதிகரிக்கும்.
ஆனால் சம்பளத்தை கூட்ட மாட்டாங்க, அது வேறு. அப்போ அது ஒரு மிக முக்கியமான பிரச்சனையை நாங்கள் எதிர்கொள்ள போகிறோம். கடந்த காலத்தில் எதிர்கொண்டு அந்த பெயின் எல்லாம் எப்போவுமே இருக்குது, அதை நாங்கள் நிச்சயமாக எதிர்கொள்வோம் இந்த மாதிரி நடந்தால். ரெண்டாவது ஒன்று பிரச்சனை, சப்ளை செயினில் குழப்பம் பெறப்போகுது. சர்வதேச ரீதியான இந்த விநியோகத்தில் ஒரு குழப்பம் பெறும். ஆட்டோமேட்டிக்காக இந்த பாதையை, இந்த ஹோமோஸ் நீரிணையை பூட்டினா அது நடக்கும். ஞாபகம் இருக்கும் எங்களுக்கு, கா என்ன காசாவில் சுயஸ் கால்வாயை பூட்டினதால ஒரு குழப்பம் வந்து அதை பூட்டின சுயஸ் கால்வாய் வந்து ஐரோப்பாவையும் ஏசியாவையும் இணைக்கிறது. அதில் குழப்பம் வந்து அதை க்ளோஸ் பண்ணதால கப்பல் எல்லாத்தையுமே ஆப்பிரிக்காவை சுற்றி கொண்டு வந்தாங்க. இதனால என்னன்னு சொன்னால் அந்த போக்குவரத்து செலவு பயங்கரமாக கூடிச்சு, இன்சூரன்ஸ் கூடிச்சு, கப்பலுக்கு போடுற இன்சூரன்ஸ் கூடிச்சு, எல்லாமே எங்க இடத்துல தான் கொண்டு வந்து போட்டாங்க. இதுதான் இந்த சப்ளை செயினில் ஒரு மாற்றம் வந்ததுன்னு சொன்னால் அதுவுமே எங்களோட தலையில தான் கொண்டு வந்து போடுவாங்க. மூன்றாவதா யூகே பொறுத்தவரையில் ஃபைனான்சியல் ரீதியாக ஃபைனான்சியல் மார்க்கெட் பயங்கரமாக அடிபடும். என்னன்னு சொன்னால் நிச்சயமற்ற தன்மை இருக்கிறதால இன்வெஸ்டர்ஸ் எல்லாரும் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கொண்டு போய் சேஃப் கேவன் என்கின்ற கோல்டில் போடுவீங்க. கோல்டு ஏற்கனவே தெரியும் தானே, இப்போ தான் கிங்காக இருக்குது, அது எப்போவுமே கிங் தான். இப்போ கோல்டில் போட தொடங்கினா எல்லா நிதி நிறுவனங்களும் எல்லா கம்பெனிகளும் அடி வாங்கும், முதலீட்டாளர்கள்லாம் வெளியில் போடினோம், உற்பத்தி நடக்காது, இதனால் வேலை இல்லா பிரச்சனை வரும். அப்புறம் என்ன, இதனால சம்பளங்கள் இருக்காது, வருமானங்கள் இருக்காது, அப்படி ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கும். முக்கியமாக இந்த பென்ஷனுக்கு போட்டு பொட்டில் போட்டு வச்சுக்கிற ஆட்களுக்கு வெறும் வருமானங்கள் கிடைக்காது. அந்த ஒரு பிரச்சனையை நாங்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கும். இதனால பவுண்ட் ஸ்டேலிங் வந்து அடிவாங்க. எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான பிரச்சனை வந்து ஹவுசிங் மார்க்கெட் அடிவாங்க. ஏன்னு சொன்னால் inflation கூடினா பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய மிக முக்கியமான வேலையே பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறது. சிக்னல் ஏற்கனவே காட்டிட்டு போன வியாழக்கிழமை பத்தொன்பதாம் தேதி தங்களோட டிசிஷனை நோ சேஞ்ச், இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்ற மாட்டோம்னு சொல்லி நாலு தசம் ரெண்டு அஞ்சுலேயே வச்சிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு ஃபியர், inflation பணவீக்கம் அதிகரிக்கும், இந்த சண்டை தொடங்கினதால அதிகரிக்கும் என்று சொல்லிட்டு அப்படியே வச்சிருக்கிறோம், பார்த்து செய்வோம். அப்போ பணவீக்கம் அதிகரிச்சா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அப்ப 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 கொண்டு போக வேண்டிய, அப்போ பழைய சூழ்நிலைக்கு நாங்கள் போக வேண்டியிருக்கும். இன்ட்ரெஸ்ட் என்ன பணவீக்கம் பதினோரு வீதம் போனது. இப்போ ரஷ்யா உக்ரைன் சண்டை நடக்க அப்போ போய்க்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டுமே அஞ்சு ஆறு என்று போய் கொண்டிருந்தது. இப்போவும் அதே நிலை தான். இப்படி நடக்குமா இருந்தால், inflation கூடுமா இருந்தால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டிக் கொண்டு தான் போக போயிடும். inflation இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டினா என்ன நடக்கும்? ஹவுசிங் மார்க்கெட் நிச்சயமா அடி வாங்கும். என்னன்னு சொன்னா அஃபோர்டபிலிட்டி குறைஞ்சிடும், வீடுகளை ஒருத்தரும் வாங்க இயலாது. என்னன்னு சொன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட, எங்களுக்கு inflation கூடிட்டு அதனால வாழ்க்கை செலவு கூட, கிடைக்கிற வருமானத்துக்கு பொருட்களோட விலையெல்லாம் கூடிட்டுது, செலவு கூடிடும். அப்போ எங்களுக்கு சேமிப்பு வராது, இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கூட, அதனால ஒருத்தராலையும் வீடு வாங்க இல்லாத சூழ்நிலை வந்துடும். அதனால கேள்வி குறைஞ்சிடும். கேள்வி குறைஞ்சிதுன்னு சொன்னால் சில இடங்கள்ல சில ஏரியாவில் வீடுகளோட விலை குறையலாம், சில ஏரியாவில் கூடாமல் அப்படியே ஸ்டாக்னண்டாக இருக்கலாம். இப்போ mortgage அந்த பார்த்தோம்னா ரீமோர்கேஜ் போகிறது பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். ஏனெண்டா ஒரு மூணு நாலு மூணு வீதத்தில் நாங்கள் எடுத்துருப்போம் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஒன்னில். அதை இப்போ திருப்பி இப்படி ஏறிக்கொண்டு போச்சுன்னா அஞ்சாறு விதத்தில் ரீமோக்கேஜ் ஏறுனா பெரிய ஒரு தலையடியாக இருக்கும். வேரியபிள் ட்ரக்கர் வேரியபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல இருக்கிற ஆட்களுக்கு any Bank of England interest ரேட்டை கூட்டி கொண்டு எப்போ அந்த சண்டை முடிய போகுன்றது தான் தெரியல. இப்போ சமாதானம் நடக்குமா இருந்தா அமெரிக்கா ரெண்டு கிழமை கொடுத்துட்டு ஓடி போய் சமாதானத்தை பேசலாம். இப்போ அங்கெல்லாம் ரஷ்யா புட்டின் வந்து சொல்லிக்கார் அமெரிக்கா தலையிட வேணாம். இப்போ ஏதோ ஒரு குழப்பமா இருக்கு. இது இப்போ முடிகிற மாதிரி அந்த யாரு ரஷ்யா உக்ரைன் சண்டை மூணு வருஷம் நடக்குது. அது ஏதோ நடக்குது, என்னத்துக்குன்னு தெரியல, ஏதோ நடக்குது. அதே மாதிரி இதுவுமே இப்போ ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ள முடிஞ்சுன்னு சொன்னா தலையடி முடிஞ்சுது. ஆனா இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போச்சு, இதான் பிரச்சனை நடக்க போகுது. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட்டினா வேரியபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல இருக்கிறவனுக்கு அப்படி ஏறிக்கொண்டே போகும். ட்ரெக்கர் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல இருக்கிறவனுக்கு அப்படி ஏறிக்கொண்டே போகும். பிக்ஸில் இருக்கிறவன் த தலையை பிச்சு கொண்டு இருக்கவன் எப்போ அது முடியுது, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறிக்கொண்டு இருக்கு, நான் என்ன செய்ய போறேன்ற ஒரு பெரிய தலையடியில் இருக்கும். ஸோ ஃபைனான்சியல் ஹவுசிங் மார்க்கெட்டும் பயங்கரமாக அடி பண்ண போகுது. mortgage எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது. புதுசாக வீடு வாங்குறாங்களுக்கும் பயங்கர ஒரு சிக்கலை கொண்டு வர போகுது. என்ன மாதிரி இந்த சண்டை தொடர்ந்து போகுமா இருந்தால் அது அது அந்த இடத்துல oil price பயங்கரமாக ஏறிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக inflation கூடும். ஒன்றுமே செய்யல, அதை கட்டுப்படுத்தவே இல்லாத. ஏற்கனவே நாங்கள் பார்த்துட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் பார்த்துட்டோம். என்னுடைய கவலை முழுக்க என்னன்னு சொன்னால் இந்த ஆயில் முழுக்க போகிறது ஈஸியாகனு சொல்லப்படுது. ஸோ எங்களோட நாட்டில் இலங்கையில் மீண்டும் இந்த அங்கேயும் ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. மீண்டும் பெட்ரோல் விலை ஏறி அங்கேயும் விலைவாசிகள் எல்லாம் கூடி ஜனம் எல்லாம் சரியாக கஷ்டப்பட்டு இந்த என்ன லைனுக்கு பெட்ரோல் நின்று எங்கே எல்லாரும் தான் கஷ்டம். இங்கே யூகேலையுமே நாங்கள் பயங்கரத்தான் கஷ்டப்பட்டோம். எல்லா பொருட்களோட விலை எல்லாமே கூடி ரொம்பவே கஷ்டப்பட்ட சூழ்நிலை இருக்கு. கனகாலம் போயில இப்போ ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கு முதல் தான் இந்த ரஷ்யா உக்ரைன் சண்டையில் இதே சூழ்நிலை திருப்பி வருமானது பெரிய ஒரு தலையடியாகவும் யோசனையாகவும் இருக்குது. இந்த காலத்தில் இந்த விஷயத்தை தான் சொல்ல வந்தேன். யாராவது இந்த London Tamilmagan யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் London Tamilmagan.